மேடம், விருப்ப தொகுதி தான் மேடம் சொல்லிருக்கீங்க.
என்னென்ன கேள்வி கேட்கணும் கேட்டுட்டே இருங்க.
இல்ல விருப்ப
பாஜக சபாநாயகர் கொடுத்த உங்களுக்கு எதிராக நெருக்கடி கொடுத்தனால தான் நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு போனீங்களா?
நான் எதுக்கு பதில் சொல்ல விரும்பல. இவ்வளவு வசதியான ஒரு வாழ்க்கையை விட்டு விட்டு மக்கள் சேவையாற்ற வேண்டும் என்று நான் செல்கிறேன்.
டெபாசிட் இழக்க செய்வாங்க எதிர்கட்சி தலைவர். இல்ல இல்ல இப்ப சொல்லியிருக்காங்க.
நிலைமை தெரியாமல் தமிழிசை களத்தில் இறங்கியிருக்கிறார். இதற்கு பின்விளைவுகள் ஏதாவது ஏற்பட்டால் மீண்டும் துணை ஜனாதிபதி ஆகலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு அனிதா ராதாகிருஷ்ணன் விமர்சனம் செய்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இதுக்கு சிரிப்பை தவிர நான் வேற எதுவும் பதிலா சொல்லல, அவ்வளவுதான்.
இல்ல மேடம், பின்விளைவுல நீங்க தோல்வி அடைவீங்கன்றத ஒரு மறைமுகமா சொல்லியிருக்காரு. இது நீங்க அரசியல் அரசியல் நீங்க விமர்சனமா சொல்லியிருக்காரு, நீங்க விமர்சனம் செய்யலாம் அதுல
நான் நான் நேர்முகமாக சிரிக்கிறேன், அவ்வளவுதான்.
அவரோட கருத்துக்கு மேடம்?
இதை எப்படி பாக்குறீங்க?
வெற்றிகரமான ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கும் என்பது எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து இவ்வளவு வசதியான ஒரு வாழ்க்கையை விட்டு விட்டு மக்கள் சேவையாற்ற வேண்டும் என்று நான் செல்கிறேன். இதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். மக்களின் அன்பு, அது புதுச்சேரி மக்கள்கிட்ட அன்பு இருக்கு. நிச்சயமா புதுச்சேரி மக்கள் என்னை புறக்கணிக்கிறார்கள் எல்லாம் நான் சொல்ல முடியாது. புதுச்சேரி மக்கள்கிட்ட அன்பு இருக்கு. ஏன்னா நான் வர்ற வழி எல்லாமே நான் பார்த்து கொண்டு வருகிறேன். அவர்கள் என்னிடம் காட்டும் அன்பு அபரிதமானது. அதனால் இது நிச்சயமாக இந்த அன்பு தொடரும் உணர்வுபூர்வமாக என்பதையும், புதுச்சேரி மக்களுக்கு என் மீது காண்பித்த அன்பு மட்டுமல்ல, நீங்கள் அனைவருமே நன்றாக இருக்க வேண்டும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று, புதுச்சேரி நான் நன்றாக படித்திருக்கிறேன். வருங்காலத்துல முதலமைச்சர்கிட்ட சரி, வருங்கால வருகின்ற ஆளுநர்கள்ட்டையும் சரி, புதுச்சேரிக்கு இது செஞ்சா நல்லா இருக்குன்ற ஆலோசனையை நான் இன்னும் தொடர்ந்து சொல்லுவேன். ஏனென்றால் புதுச்சேரியை நான் ஒரு மூன்று ஆண்டுகாலமாக முழுவதுமாக அறிந்திருக்கிறேன். புதுச்சேரி எந்த அளவிற்கு வளர வேண்டும் என்ற ஆசையும் நான் படுகிறேன், அவ்வளவுதான்.
மேடம், நீங்க புதுச்சேரியில வந்து போட்டியிடணும், உங்களை வந்து மக்கள் டெபாசிட் இழக்க செய்வாங்க எதிர்கட்சி தலைவர் சிவா சொல்லியிருக்காரு. இல்ல இல்ல இப்ப சொல்லியிருக்காங்க, நீங்க புதுச்சேரியில வந்து போட்டியிடணும் அப்படின்ற மாதிரி டெபாசிட் போயிடும் அப்படின்ற மாதிரி இப்போ சரி.
நீங்க புதுச்சேரியில போட்டிட்டீங்கன்னா டெபாசிட் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் அதாவது
மேடம் நிலைமை மேடம் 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 நிலைமை தெரியாமல் தமிழிசை களத்தில் இறங்கியிருக்கிறார்.
புதுச்சேரியை விட்டு போறதுனால வருத்தப்படுறீங்களா மேடம்?
இதற்கு பின்விளைவுகள் ஏதாவது ஏற்பட்டால் மீண்டும் துணை ஜனாதிபதி ஆகலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு அனிதா ராதாகிருஷ்ணன் விமர்சனம் செய்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஏங்க கொஞ்சம் பக்கம் வாங்க.
இதுக்கு சிரிப்பை தவிர நான் வேற எதுவும் பதிலா சொல்லல, அவ்வளவுதான்.
இல்ல மேடம், பின்விளைவுல நீங்க தோல்வி அடைவீங்கன்றத ஒரு மறைமுகமா சொல்லியிருக்காரு. இது நீங்க அரசியல் அரசியல் நீங்க விமர்சனமா சொல்லியிருக்காரு, நீங்க விமர்சனம் செய்யலாம் அதுல
நான் நான் நேர்முகமாக சிரிக்கிறேன், அவ்வளவுதான்.
அவரோட கருத்துக்கு.
இல்ல, கடந்த சில மாதங்களாவே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து உங்களுக்கு எதிராகவே கருத்து சொல்றாருங்க. இந்த நிலையில அவர் கூட அவர் தலைமை கீழே வந்து நீங்க வந்து தேர்தலை சந்திக்க தயாரா இருக்கீங்களா? இதை எப்படி பாக்குறீங்க?
மேடம், சிறுமி கொலை சிறுமி கொலை வழக்குல நீங்க வந்து விரைவா தண்டனை வாங்கி தரோம்னு சொல்லிட்டு இப்ப பாதியிலே இங்க செல்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திமுக மகளிர் அணிலாம் ஒரு விமர்சனம் பண்றாங்க. அதே போல நீ நிக்கு நிற்பு நிற்கும் இடத்துல உங்களுக்கு எதிர்ப்பாக களமிறங்கி பணியாற்றுன்னு சொல்லியிருக்காங்க. இதையும் எப்படி பாக்குறீங்க?
மேடம், ஏற்கனவே
நான் அந்த சிறுமியின் கொலை வழக்கில் உள்ளவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவிருக்கீங்க. இப்போ உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? போட்டியிட்டா
அதாவது மேடம், விருப்ப என்ன மேடம் சொல்லிருக்கீங்க?
என்னென்ன கேள்வி கேட்கணும் கேட்டுட்டே இருங்க பாருங்க.
சரி,
புதுச்சேரியை அதிக அளவு விரும்புனீங்க, அதிக அளவு அன்பு பண்ணீங்க, இங்கதான் போட்டியிடணும் ஒரு விருப்பம் இருந்துச்சு. முதலமைச்சர் ரங்கசாமி, பாஜக அமைச்சர்கள், பாஜக சபாநாயகர் கொடுத்த உங்களுக்கு எதிராக நெருக்கடி கொடுத்தனால தான் நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு போனீங்களா?
நான் எதுக்கு பதில் சொல்ல விரும்பல.
மேடம் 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 மேடம்
நான் வந்து மக்கள் சேவைக்கு செய்யணும்னு நினைச்சேன். தமிழக நான் தமிழகத்தை சார்ந்தவள், தமிழகத்தை நான் வந்து தமிழ் மகள் தான். ஆனா புதுச்சேரியில ஒன்னே ஒண்ணுதான் நான் சொன்னேன்.